நேயர்களெல்லாம் அன்பு கலந்த வணக்கம். நீங்க பார்த்து கொண்டிருக்க இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப தேவையான நிகழ்ச்சி. ஆர்வமா பார்த்துட்டு இருக்கீங்க, வார வாரம் கமெண்ட் பண்றீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக பல்வேறு டேய் டேய் ஏய்
என்ன
என்னவா நான் நிகழ்ச்சி பண்ணுங்க நேரா வந்து லைட்டா பண்ணிட்டு போறேன்.
ஓனர் என்ன சொன்னாரு?
ஓனர் உங்ககிட்ட ஆயிரம் சொல்லியிருப்பாரு. என்ன சொன்னாரு என்ன கேட்டா?
கரண்ட் பில்லு ஜாஸ்தி ஆகுதான், ஆனா என்கிட்ட சொன்னாரு.
அதுக்கு
அதனால தான் பண்ணேன்.
ஏய் கரண்ட் மிச்சம் பண்ண சொன்னாரு சரி, அதுக்குன்னு நிகழ்ச்சி நான் பேசின போது வந்து ஆஃப் பண்ணிட்டு போவியா?
முதல்ல என்ன கேட்டா நீயே பேசிக்கோ.
ஓனர்கிட்ட நான் பேசிக்கிறேன், போய் டீ வாங்கின்னு வா, பிஸ்கட்டும் சேர்த்து வாங்கின்னு வா.
டீ வாங்கின்னு வரேன், சர்க்கரை இல்லை, ஸ்ட்ராங்கா இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
எப்பா உன்னை நான் ஒண்ணுமே சொல்ல, நாக்கு வறண்டு போச்சு, டீ மட்டும் வாங்கின்னு வா.
இப்போ ரைட்டு போட்டு போட்டா இல்லை அப்படியே போவா?
லைட்டு போடுறது உன் வேலை தானே, போட்டு போ.
பக்கத்துல தானே இருக்கிறா, கையா கொஞ்சம் பேசியா போட்டுக்கோ.
ஆ எப்பா நானே போட்டுக்கிறேன், நீ போப்பா, டீ வாங்கின்னு வா.
வெயில டீ கேட்குறான் மனுஷனா இவன்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா அழகு குறிப்பு, மருத்துவ குறிப்பு, உடல் அமைப்பு, இப்படி பல நிகழ்ச்சி நான் கொடுத்துட்டு இருக்கேன். என் நிகழ்ச்சி எப்போ வரும் எப்போ வரும் காத்துட்டு இருக்கீங்க.
நிறுத்துப்பா, லைட்டே போடாம பேசிட்டு இருக்க.
அது என்ன? ஆமால
நீ எல்லாம் ஒரு காம்பயர். பேசு பேசு.
பேசுறேன் பேசுறேன். இந்த ஆஃபீஸில் எல்லாருக்குமே என்னை பார்த்தா அலங்காரமா இருக்குல்ல. என் நிகழ்ச்சி எவ்வளோ டாப்பாக போகுதுன்னு தெரியல, போய் உக்காரு போ. Hi welcome to the show. இல்லை இல்லை கரெக்ட், welcome to the ஷோல இருப்பா, ஏன்பா குழப்பிட்ட? ஹாய் நேயர்களே எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஷோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு.
நிறுத்து, அவ தானே சொன்னாரு இப்போ ரைட்டு போடுன்னு.
ஆமாப்பா லைட்டே போடு.
நீ எல்லாம் ஒரு கேம்பு போ.
ஏய் ஆளுக்கு ஆளு இலக்காரமா போச்சா? Welcome. ஐயோ லைட்டு போட்டு சொன்னாங்கல்ல, கரெக்ட். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில என்னப்பா என்ன பார்க்க போறோம்? சிங்கிள் டீல சக்கரை இருக்கோ இருக்காது, அதை ஐயோ டீ பத்தி ஒரு நிகழ்ச்சியை லைட்டு போட்டு தான் பண்ணணுன்ற அறிவு சோட்டில் குழப்பிட்டு போயிட்டாங்க. நான் கேமராமேன் நான் கட் பண்ணிங்கன்னா மைண்டில் ஏற்றிட்டு வரலாம். குழந்தை வளர்ப்பு, மருத்துவ குறிப்பு, அழகு குறிப்பு, சமையல் குறிப்பு.
இந்த பிஸ்கட்டு
ஆ ஆ வா டீ குடுறா. ஏய் சொம்போட வா டீ குடிப்பாங்க.
டீ இல்லையா ரேடாவம்மா.
தண்ணி கொடுத்துட்டு டீ போட்ட உடனே எடுத்துட்டு வந்து குடு.
நீ நடிக்கிறதுக்கு வரையா டீ குடிக்க வரையான்னு தெரியல எனக்கு.
பேசுவடா பேசுவ, மைக்கு போட்டுன்னு கேமராமேன் நின்று பாரு. டீ வாங்கினோட இவ்வளோ பேசுகிறான்.
மொத்தத்தை நீ துடுறாத, கேமராமேன் குடு.
இன்னும் சோத்துக்கு இல்லாமல் நான் வந்துட்டேன் வேலைக்கு, தருவேன் அதெல்லாம். பேசிட்டு அவன் பாட்டு போயிட்டானா?
ஏம்பா இன்னும் ரெடி ஆகலையா நீ?
ஆயிட்டம்பா, போய் கேமரா ஆன் பண்ணு, வரேன்.
சூப்பர். நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலேயே நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதாவது இது ஏதோ ஒன்றும் இல்லை, யாருக்குமே தெரியாத விஷயம், இது வரைக்கும் யாருமே சொல்லப்படாத விஷயம், ரொம்ப கஷ்டமான விஷயம். இதை வந்து ரொம்ப நாளா மூடி மறைச்சிருக்காங்க. அப்படியாப்பட்ட விஷயங்கள் ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, பணமாக்கணும்ன்ற நோக்கத்துல எல்லாரும் அந்த மாதிரி தப்பு பண்றாங்க. ஆனா எனக்கு அப்படி இல்லைங்க. வெள்ளை மனசோட எங்க YouTube சேனல் எப்படி பண்ணுதுன்னா எல்லாத்தையும் வெளியே சொல்லணுன்றதுக்காக. இது ஒரு புதையல் மாதிரிங்க. நான் சொல்றதை நீங்க நோட் பண்ணி வச்சுங்க, எழுதி வச்சுங்க. ஒருவேளை உங்களுக்கு புரியலன்னா இதே மறுபடியும் மறுபடியும் இந்த சேனலை பார்த்தீங்கன்னா அல்லது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அவரக்காய் விதை, அரச மர பட்டை, புளியங்கொட்டை மூணையும் நல்லா இடிச்சு, ம் ஆமா இடிக்கணும், நல்லா இடிச்சு கொஞ்சம் தூளான அப்புறம் நல்லா காய வச்சு ஆஃப் அன் ஹவருக்கு காய வச்சு அப்புறம் லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு வைக்கணும், கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கணும், கரெக்ட். கொதிக்க வச்சுட்டு எடுத்து மறுபடியும் அதை நல்லா ட்ரை ஆக்கிட்டு தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ, பாமாயில் தான் இப்போ எல்லார் வீட்லையும் இருக்கும், பாமாயில் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். பட் பாமாயிலுக்கு பவர் கம்மி, கடலை எண்ணெயாக இருந்தால் பவர் ஜாஸ்தி, பரவாயில்ல, இல்லை நான் அதனால வாங்க வேண்டியதில்லை. அந்த பாமாயிலில் போட்டு இதை நல்லா வதக்குனீங்கன்னா சர்ன்னு ஒரு சவுண்டு வரும். ஏன்னா தண்ணி இருந்தது இல்லையா, அது கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது ஓரளவுக்கு கொதிநிலை வரும், பார்க்கும்போதே தெரியும். இப்போ சப்போஸ் இது நல்லா தெரிஞ்சுக்கணும்னா ஒன்று தப்பாக நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஆனால் வேற வழியில் நான் சொல்லி தான் ஆகணும். எண்ணெயில் விரல் விட்டு பாருங்க, கொப்பளமே வரும், அந்த அளவுக்கு சூடு இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் விரல் விடாமல் இருந்தாலும் அது உங்கள் இஷ்டம். அது மாதிரி இருக்கிற சூடில் அது நல்லா ஆன உடனே அதை இறக்கி அப்படியே பத்திரமா வச்சுட்டீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அஞ்சாம் நம்பர் ஸ்பீடில் ஃபேனில் வைக்கணும். நல்லா சுத்தம் இல்லையா, ஏன்னா நாலு நம்பர் மூணு நம்பர்ல கூட அந்த ஆவி லைட்டாக பறக்கும். அதனால தான் அஞ்சில் வச்சீங்கன்னா கட கடகடன்னு பறந்துடும், டக்குன்னு கூல் ஆகணும். அதுக்காக தான் டக்குன்னு ஃப்ரிட்ஜில் வச்சிடாதீங்க, வைக்கக்கூடாது. இது வந்து வரமுறை. அதனால தான் இது யாருமே சொல்லாமல் இருக்காங்க. இது மிகப்பெரிய விஷயன்றதுனால தான். அப்புறம் அது நல்லா இதுவான உடனே மறுபடியும் அதை என்ன பண்றீங்கன்னா ஒண்ணுமே பண்ண தேவையில்ல, அதை எடுத்து வச்சுட்டு அது கூட நீங்க நான் சொன்ன அந்த பவுடரோட மிக்ஸ் பண்ண வேண்டிய முக்கியமான பவுடர், உங்க வீட்டில் இருக்கிற காஃபி பவுடர் இருக்கலாம், அல்லது டீ பவுடர் இருக்கலாம், அல்லது மூஞ்சி போடுற பவுடர் இருக்கலாம், எந்த பவுடர்னாலும் ஆனால் பவுடராக இருக்கணும். அதுக்கு தான் அது முக்கியம். அந்த காலத்துல சித்தர்களே சொல்லியிருக்காங்க, பவுடர் என்பது எதற்காக என்றால் பவுடர் மட்டுமே வாழ்க்கையின் முக்கியம் என்றான். அவன் சொன்ன பவுடர் என்ன நமக்கு தெரியாதனால இன்னைக்கு நம்ம அதை பல பவுடருக்கு போறோம். ஆனா இந்த மூணு பவுடர் யூஸ் பண்ணலாம்னு இப்போ அதை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதுல ஆக்சிஜன், நைட்ரஜன், குளோரோஃபார்ம் இந்த மூணும் கலந்த எதுன்னு பார்த்தா சுண்ணாம்பு சத்துல இருக்கு. சுண்ணாம்பு டைரக்டா போட்டா வெந்துருன்றதுனால தான் நம்ம இந்த மூணு பவுடர் எடுத்து சொல்றோம். காபி பவுடர் வந்து உடம்புக்குள்ள எடுத்துப்போம் இல்லையா, நல்லா தெரியும். டீ பவுடர் அதே மாதிரி கொதிக்க வச்சு தான் சாப்பிடணும். ஆனா பவுடர் மேல அப்ளை பண்ணுவோம். மூணு பவுடர் எப்படி ஈக்குவலா இருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் சிந்திச்சு தான் அந்த காலத்துல இது பயங்கரமா சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக பயன்படுத்தணும், ஏன் பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும்னு ஒரு வரம் இருக்கு. தேனில் குழைச்சி சாப்பிடணுமா, அல்லது தண்ணியில குழைச்சி சாப்பிடணுமா, அல்லது வெத்தலையில மிக்ஸ் பண்ணி சாப்பிடணுமா, அல்லது சாப்பிடணுமா, அல்லது தடவணுமா, இது எதுக்காக பயன்படும், எந்த பர்பஸ்க்காகலாம் கண்டுபிடிச்சாங்க சித்தர்களும் ஞானிகளும். அந்த காலத்துலலாம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பாஷாணம்னு சொல்லக்கூடிய விஷத்தெல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்போ இது ஒரு விதமான விஷமா அப்படின்னா விஷம் கிடையாது. அப்ப என்ன அப்படின்னு ஆர்வமா இருப்பீங்க. அடுத்த எபிசோட்ல உங்களுக்கு சொல்றேன். மிக்க நன்றி. பாருங்க.
அடுத்த வாரம் மேட்ச் பண்ணிக்கலாம். எனக்கு தெரியும். சும்மா நான் வாய்க்கு வந்தது பேசணும்னு நினச்சியா நீ? கரெக்டாக சொல்லுவேன் எல்லாம். ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொன்னது எல்லாமே.
நோ, உன்னை யாரும் பார்க்க வந்துக்கிறாங்கண்ணா?
யார் பாத்து தெரியலன்னா யாரும் கேட்க மாட்டியா நீ?
தெரியலண்ணா. கேட்கறதுலாம் என் வேலை இல்லை, வந்தா சொல்லுவேன், அவ்வளவுதான்.
சரி, வந்த வீடு சொல்லு வரேன்ட்டு.
உன் கடை சொல்றதுதான் என் வேலை, இல்லைன்னா அவன் கடையே வந்து சொல்லிக்கோ.
ஆனா இதோ வரானே. ஏம்பா சொன்னியா?
வரேண்ணா, பார்த்துட்டு போடா.
அடப்பா, எப்ப வர்றது, நான் எப்ப பாக்குறது?
பா, ஒரு ஷூட் போக முடியுதா? மாறி மாறி யாரை பார்க்கணும்?
அடடே, வணக்கம் வணக்கம் சார். உங்களை தான் பார்க்க வந்தேன்.
எஸ், நிறைய பேர் சார். ஹாலிவுட்ல இருந்து கூட போன வாரம் வந்தாங்க சார் என்ன பார்க்கணுன்ட்டு.
ஆ
ஏன்னா நம்முடைய அந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ நேச்சுரலா.
ஆமா.
இன்னைக்கு தேவையானது நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க சார். நம்ம வந்து கொடுக்கறது ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும். பர்ஃபெக்டா கரெக்டா மட்டும் தான் கொடுப்போம். பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கவரி சேனல் மாதிரி ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம்னு நாங்கள். எப்பா நான் சேனல் பக்கம் வரல, நான் யூடியூபே பண்ணிக்கிறேன்ட்டு நிறைய படம் சார்.
ஆ
இப்போ வெப் சீரிஸ் ஃபுல்லாக நம்ம ஐடியா தான் கேட்டுருக்காங்க. என்ன மாதிரி கண்டென்ட் எடுக்கலாம் அவங்க கேட்குறாங்க.
ஓஹோ,
இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் கண்டென்ட் உங்களுக்கு தான் சார் தெரியும், சொன்னீங்கன்னா பண்ணலாம். ஒரு மூணு சவுத் கொரியா, யூஎஸ் நினைக்கிறேன், ஐஸ்லாண்டு நினைக்கிறேன், மூணு கண்ட்ரி ஃபுல்லாக வெளிநாட்டுக்கு நம்ம தான் ஐடியா கொடுத்தோம்.
வெளிநாடு.
இங்கேருந்து கூப்பிட்றாங்க. இப்போ போக டைம்ல சார். நிறைய இங்கே ஷோஸ் இருக்கா, நம்மள நம்பி நிறைய வியூஸ் இருக்காங்க. எல்லாரும் வியூவர்ஸ்லாம் நம்ம எப்படா வருவோம், எப்போ வீடியோ போடுவோம், எப்போ பார்க்கலாம்னு வெயிட் பண்ணுறாங்க. அதனால ஃபுல்லாகவே பண்ணிட்டு இருக்கோம். சொல்லுங்க.
ஓகே ஓகே சார், இப்போ நம்ம இங்கேயே பேசலாமா இல்லை நம்ம ஆஃபீஸ் ரூம் உள்ள போய் பேசலாமா?
ம், வாங்க சார், நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துட்டீங்க, அதுவும் என்ன பார்க்க வந்துட்டீங்க. வாங்க, நம்ம ஸ்டுடியோல அப்படிதான் உட்காருங்க. Question, take your seat. சொல்லுங்க சார். அப்புறம்
உங்க நிகழ்ச்சியில நீங்க என்னென்னலாம் பண்றீங்க?
இஸ்ரேல், ஸ்பெயின், ஸ்காட்லாண்டு, நெதர்லாண்டு.
அது வெளிநாட்டு ப்ரோக்ராம் சார், நீங்க வெளியிலேயே சொல்லிட்டீங்க. இங்க இந்த சேனல்ல என்னென்ன நிகழ்ச்சி பண்றீங்க?
ஆமாம்மா. ஆஹா, நம்ம வந்து ஒர்த்தபிள் ப்ரோக்ராம் மட்டும் தான் சார் பண்ணுவோம். அன்னெசரியாக அந்த டைம் பாஸ் பண்ணுறதே இல்லை. யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், மனுஷனுக்கு தேவைப்படுறதா இருக்கணும். மருத்துவ குறிப்பு சார், இலக்கண இலக்கிய சங்க காலத்தில் சொன்ன மருத்துவ குறிப்பு கூட நாங்கள் சொல்லியிருக்கோம். அழகு குறிப்பு, அழகு என்பது என்ன, உள்ள அழகு என்ன, வெளி அழகு என்ன. இப்போ வந்து உடற்பயிற்சி செய்வது கூட அது வெளி அழகா இருக்கும். உள்ள அழகு அப்படின்னு ஒன்று இருக்கு. உள்ள அழகு, வெளிப்புற அழகு, அகநானூறு புறநானூறு மாதிரி ரெண்டும் இருக்கு. அப்புறம் வந்து மருத்துவ குறிப்பு, அழகு குறிப்பு இல்லாமல் சமையல் குறிப்பு. இப்போ செய்யற பூரி, பொங்கல், இட்லி, தோசையை கொஞ்சம் இப்போ இருக்கிற குழந்தைக்கு எப்படி சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் அந்த மாதிரி. அப்புறம் குழந்தை வளர்ப்பு, இப்பெல்லாம் குழந்தைகிட்ட மொபைல் கொடுத்து வளர்க்குறாங்க இல்லையா, அப்பெல்லாம் தாளாட்டி வளர்ப்பாங்க. அது இப்போ எப்படி டெக்னாலஜியோட வளர்க்கலாம் அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன். ஆஹ் அதே மாதிரி வந்து பியூட்டிஷியன், அந்த பியூட்டிஷியன்றது அழகு குறிப்போட வராது சார். அது வந்து உள்புற அழகு அது வேற. இந்த இந்த டாபிக் உங்களுக்கு வராது. ஒன்லி லேடிஸ் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போடுவாங்க. அந்த மேக்கப் செட்னா என்ன அப்படின்னு நிறைய நிகழ்ச்சி நான் பண்ணிட்டு இருக்கேன். சினிமா விமர்சனம் பண்ணலாம் பார்த்தேன். நம்ம சேனல் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், சினிமா வச்சுலாம் டைம் பாஸ் ஆகிடும்ன்றதுனால அது பண்ணுறதில்ல. அப்புறம் சிறு தொழில் அப்படின்னு ஒன்று இருக்குது சார். பெரிய பெரிய தொழில் ஃபேக்ட்ரிலாம் நடத்துறது வேஸ்ட்டாக போகிறதுலாம் சிறு தொழில் எப்படி பண்ணணும் அப்படின்றது இப்போ நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். கடந்த மூணு மாசமா பழைய பேப்பர், பழைய பாட்டில், பழைய வேஸ்ட்லெஸ் எல்லாம் யூஸ்லெஸ்லாம் எடுத்து வேஸ்ட்லெஸ் எல்லாம் போட்டு அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டெக்னாலஜியோட மக்களுக்கு சொன்னால் யூஸ் ஆகும். இது மாதிரி நிறைய நிகழ்ச்சி. நீங்க எந்த நிகழ்ச்சி ரொம்ப பார்த்து என்ன என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
ஓ, சொல்றேன் சொல்றேன். இந்த அழகு குறிப்பு அகநானூறு புறநானூறுலாம் பார்த்தா சொல்றீங்கல்ல?
அதுதான் சார், அது இங்கிலீஷில் inside four hundred outside four hundred, Akananuru Purananuru எல்லாத்துக்கும் சொல்லுவேன் சார்.
ஓ
அதில் எல்லாத்துக்கும் உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்க எல்லா ப்ராப்ளமும், நகை கண்ணுலேருந்து தலைமுடியிலேருந்து விரல் நகம் வரைக்கும் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் சொல்லியிருக்கேன் சார். இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கேட்கும் போதே தெரியுது சார் உங்களுக்கு வந்து அதில் ரொம்ப ஈடுபாடு இருக்குன்னு தெரியுது. நீங்கள் எதை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இல்லை video போட்டிருப்பேன், அதுவே நீங்கள் பார்த்தா கூட தெரியுமே, எதை பற்றியும் போட்டிருப்பேன் நான். நான் சொன்னதுலேயே உங்களுக்கு ரொம்ப எதனா பிடிச்சிருக்குல்ல, அது என்ன பிடிச்சிருக்கு?
யோ சொல்றியா, இந்த முகம்லாம் பளபளப்பா ஆகணும், பளிச்சுன்னு ஆகணும்ட்டு ஒரு நிகழ்ச்சி போட்டியா?
ஆ போட்டேன்.
போட்ட ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போட்ட ஞாபகம் இருக்கா?
ஆ போட்டேன் போட்டேன். ஆ ஆ இல்லை எடிட்டிங் நிறைய போதா, எது போகுதுன்னே தெரியல சார். ஒரு நாளைக்கு ஆறு பண்ணுறோமா, அதில் ரெண்டு வாரம் முன்னாடி வந்ததா? யூஸ் பண்ணுங்க சார், அதை பளிச்சுன்னு ஆகும், பர்ஃபெக்ட் ஆகும். எதுவுமே யூஸ் பண்ண என்ன என்னங்க
யோ அதுல என்ன நான் போட்டு என்ன நான் பண்ணணும் மறுபடியும் ஒரு முறை சொல்லு.
வீடியோவில் ஆடியோ வரலீங்களா? ஏன்பா அப்போவே சொன்னேன்ல ஆடியோ சரியில்லைன்னா பாவம் கஷ்டப்படுவார். ஆடியோ வரல சார் அதில்.
யோ அதுல ஆடியோ வந்ததியா, இன்னொரு முறை நீ சொல்லுன்ன.
உங்களை மாதிரி ரசிகர் இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் அசைக்க முடியாது சார். என் வாயால் சொல்லி கேட்கணும்னு ஆஃபீஸ் ஏறி வந்தீங்க பார்த்தீங்களா, உண்மையில மகிழ்ச்சியாக இருக்குது. அதே டைமில் வந்து அது ஞாபகம் வச்சுக்க முடியாது சார். அது அப்பப்போ ரெக்கார்டிங் பண்ணி போட்டுருவோம் இல்லையா? ஸோ அதை தான் நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி ஒன்று புதுசாக பண்ணேன், அது வேணால் மறுபடியும் ஒரு தடவை சொல்லலாம். பட் அது முடிஞ்சது சொல்ல முடியாது.
யோ நீ இப்ப அதை சொல்லனாலும் பரவாயில்ல, நீ சொன்ன மாதிரி அதை பண்ணிட்டு என்ன ஆச்சு தெரியுமா?
ஆ ஆ யாருக்கு என்னாச்சு?
யோ என் டியரஸ்ட் ஃப்ரெண்டியா, உன் நிகழ்ச்சியை தவிர வேற எந்த நிகழ்ச்சியும் பார்க்க மாட்டாயா.
ஆ ஆ
நீ போட்டி அழகு குறிப்பு அதை பார்த்துட்டு அதே மாதிரி அவன் பண்ணி இப்போ ஐசியூல இருக்கான்யா.
சூப்பர். ஐயோ, அப்ப என் நிகழ்ச்சி பார்த்துக்க மாட்டேன், நீங்க கதை விடாதீங்க. என் நிகழ்ச்சியில அப்படி நடந்திருக்காது, ஏதாவது ஒரு யூடியூப் பார்த்துட்டு தப்பா பண்ணியிருப்பான்.
யோ வேற சேனல் கிடையாதுயா, உன் video தான் பார்த்தான், உன் மொகர கட்டிய நான் பார்த்தேன்யா, இந்த ஸ்டுடியோ செட்டப் எல்லாம் நான் பார்த்தேன்யா.
அப்போ ஒன்று பண்ணுங்க, ஐசியூலேருந்து அவரை கிளியர் பண்ணி முதல்ல கூப்பிட்டு வந்துருங்க. வந்துட்ட அப்புறம் இங்கே கூப்பிட்டு வாங்க. எதனால் அவர் கரெக்டாக பண்ணாரா தப்பா பண்ணாரா, அவர் மேலே தான் தப்பு இருக்கா இல்லை நம்ம சொன்னது தப்பு இருக்கா, அவரை வச்சு ஒரு video எடுப்போம். தப்பாக இருந்தது வச்சுங்களேன், இது மாதிரி பண்ணாதீங்கன்னா ஒரு video போடுவோம்ல அவரை வச்சு, இது மாதிரி பண்ணாதீங்க, பண்ணவருக்கு இது மாதிரிலாம் மூஞ்சி ஆகி போச்சான் அப்படின்னு ஒரு video போடலாம். சரியா வந்தா இவர் சரியா பண்ணலன்னா மூஞ்சி இப்படி தான் ஆகிடும். எப்படிங்க ரெண்டு video வரும் ஃபுட்டேஜ் சூப்பரா.
யோ அப்ப கூட என் ஃப்ரெண்டுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கல, உன் சேனலுக்கு இன்னும் ரெண்டு video கிடைக்குமா ஃபுட்டேஜ் கிடைக்குமான்னு பேசுறியா? யோ
இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க. ஒன்று சொல்லுவோம், தப்பாயிடுச்சுன்னா அதுக்காக கேட்பீங்களா? காலைல கூட ஒரு ப்ரோக்ராம் இருந்தது பாருங்க, பிஸ்கெட் வாங்கிட்டு வந்த பேக்கெட்டு இதை தான் சொல்லியிருந்தேன். இப்போ இவன் மேலே கேஸ் போடுவீங்களா, என் மேலே போடுவீங்களா? இது மாதிரி ஏதாவது வந்திருக்கும், நான் போட்டிருப்பேன். அதுக்கு அவனை தான் நீங்கள் போய் கேட்கணும். ஏ அது எதுல இருக்குன்னு பாருங்கப்பா. இந்த முகம் அழகுக்காக ஒன்று எடுத்து போ, இதே மாதிரி ஒரு ஏதோ துண்டு பேப்பரை வந்துச்சுல்ல, பட்டி தானே போட்டேன், அந்த பேப்பரை எடுத்து கொடு, அந்த பேப்பருக்காரர்கிட்ட போய் கேஸ் போடு. சும்மா நான் எங்களை கத்தின்னு இருக்க நீ? நீங்க பண்ண வேலைக்கு நான் இவங்களுக்கு தான் பேச்சு வாங்கணுமா?
யோ புரியுதா?
நான் அம்மா
ஒன்ன கேட்டுட்டு இருக்கேன் விளக்கண்ண, நீ அவன்கிட்ட புரியுதா?
அவன் தான் அவன் தான் பேப்பர் கொடுத்தான்.
யோ
விட்டுறா விட்டுறா.
மக்களே, அதெல்லாம் உண்மைதானான்ட்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி சொல்றதெல்லாம் யூஸ் பண்ணுங்க.
நான் மெசேஜ் கொடுத்துட்டீங்களா?
யோ முதல்ல உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன்யா, இப்படி யூடியூபுக்கு கண்டென்ட்லாம் போடுறீங்களே, இதெல்லாம் உண்மையா இருந்தா போடுங்கய்யா.
என்ன சொல்லுங்க. ஆமா. ம்,
உங்களை பா உங்களோட நிகழ்ச்சி எத்தனை மக்கள் தெரியுமா பாக்குறாங்க?
ஒரு நிமிஷம் இருங்க. ஏங்க நிறைய யூடியூப் ஆகி போச்சா? கண்டென்ட்டே கையில் இல்லைன்ட்டு கையில் கிடைச்ச பேப்பரு எவனோ சொன்னது, ஏதோ ஒரு யூடியூப்ல சொன்னதை பார்த்து அதுலேருந்து அரையும் குறையுமா தாங்க சொல்கிறோம். தப்புன்னு தெரியுது. நாங்கள் தான் லூசு மாதிரி சொன்னால் அதை வீட்டில் போய் பண்ணி பார்க்கலாமா? ஆ, உண்மையான்னு பாருங்க. இல்லை உண்மையான சேனலை தேடி பாருங்க. மருத்துவத்துக்கு இந்த சேனல் கரெக்டாக தான் சொல்லுது, அழகு குறிப்புக்கு இந்த சேனல் சரியாக தான் சொல்லுது, உடற்பயிற்சிக்கு இந்த சேனல் சரி அப்படின்னு செலக்ட் பண்ணி பாருங்க. ஒரு மல்டியாக போடுற சேனலில் இப்படி தான் இதில் பாதி அதில் பாதி எடுத்து போடுவாங்க. பாவம்.
யோ கடைசியில என்னையே நீ திட்டுறல்ல, உங்களை மாதிரி உள்ள ஆட்களை திருத்த முடியாதுயா.
ஆ நீங்கள் திரும்பி.